ஆண்டவர் உங்களை அன்போடு அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தெய்வம், வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வம் இயேசு கிறிஸ்து உங்களை அன்புடன் அழைக்கிறார். இதற்காக மனம் திரும்பி பாவம் மன்னிக்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக, வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு உங்களை அன்புடன் அழைக்கிறார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆக வேண்டும். நீங்கள் எந்த நிலையிலும் இருக்கலாம். நீங்கள் வயதானவர்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் வாலிபனாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒருவேளை சிறு பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் இயேசுவினுடைய வார்த்தையின்படி ஒரு சிறு பிள்ளையைப் போல மாற வேண்டும். இயேசு உங்களை அன்புடன் அழைக்கிறார். ஒரு சிறு பிள்ளை கள்ளம் கபடற்ற பிள்ளை, தன்னை உண்டாக்கின தெய்வத்தை அப்படியே நம்புகிற பிள்ளை, விசுவாசிக்கிற பிள்ளை. ஆனபடினாலே அப்படிப்பட்ட சிறு பிள்ளையைப் போல நீங்கள் மாற வேண்டும். ஆனால் இன்னொரு காரியத்தை சேர்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், மனம் திரும்பி சிறு பிள்ளையைப் போலாகவிட்டால். மனம் திரும்பாவிட்டால் நாம் சிறு பிள்ளையாக மாற முடியாது. மனம் திரும்பினால்தான் எந்த வயதை சார்ந்தவனாக இருந்தாலும் ஒரு சிறு பிள்ளையாக மாற வேண்டும். என்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் மனம் திரும்புதல் நடக்கிறதோ அன்றைக்கு என் இருதயம் மாற்றப்படுகிறது. நான் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிந்து அவருடைய பாவ மன்னிப்பை நான் பெறும் பொழுது, அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நான் கழுவப்படும் பொழுது என்னுடைய இருதயம் மாறுகிறது, என்னுடைய இருதயம் சுத்திகரிக்கப்படுகிறது. நான் ஒரு சிறு பிள்ளையைப் போல மாறுவதற்கு அங்கே இடம் உண்டாகிறது. மனம் திரும்பாத பட்சத்தில் நான் நிச்சயமாக சிறு பிள்ளையாக மாற முடியாது. நான் மனம் திரும்பும் பொழுது என் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேன். நான் மனம் திரும்பும்போது என் பழைய வாழ்க்கையை விட்டு விடுகிறேன். நான் மனம் திரும்பும்போது எல்லாரையும் மன்னிக்கிறேன். நான் மனம் திரும்பும்போது என்னுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக கடந்து வருகிறேன். பழைய பாவங்களை நான் விட்டு விடுகிறேன். நான் மனம் திரும்பும்போது எனக்குள் இருக்கிற பொறாமைகள் அகற்றப்படுகிறது. எனக்குள் இருக்கிற எரிச்சல் கோபங்கள் அகற்றப்படுகிறது. நான் நிச்சயமாகவே தானாகவே சிறுபிள்ளையாக மாறிவிடுகிறேன். ஆனபடினால் தான் ஆண்டவர் சொல்கிறார், மனம் திரும்பி சிறுபிள்ளையைப் போலாக வேண்டும். இந்த காலை வேளையில ஆண்டவராக இயேசு உங்களை அன்புடன் அழைக்கிறார். மனம் திரும்புங்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது மாத்திரமல்ல, நீங்கள் சிறுபிள்ளையைப் போல மாறி தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசு வீற்றிருக்கிற இடத்துல அந்த பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை பெற்றுக்கொள்வீர்கள், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தையும் உங்கள் எதிர்பார்ப்புகள், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் உங்கள் சமுதாயத்திற்கும் உங்கள் தேசத்திற்கும் ஆசீர்வாதமாக மாறிவிடுவீர்கள். அதுதான் இயேசு செய்வது. இயேசு ஒரு மனிதனை மாத்திரம் ரட்சிக்க வரவில்லை, உலகத்தில் உள்ள அத்தனை மக்களை ரட்சிக்க வந்தார். உங்கள் குடும்பத்தை ரட்சிக்க வந்தார், உங்கள் பெற்றோரை ரட்சிக்க வந்தார், உங்கள் சந்ததி சந்ததியை ரட்சிக்க வந்தார். இயேசு உங்களை அன்புடன் அழைக்கிறார். இயேசுவிடத்தில் வாருங்கள், நீங்கள் பரலோக பாக்கியத்தை பெறுவீர்கள், நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள். இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமேன், ஆமேன்.